குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறப்பு. சட்டமன்ற உறுப்பினர் சேர்மன் பங்கேற்பு. குடியாத்தம் பதினேழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் நோயாளிகள் மற்றும் பொது மக்களுக்காக சுமார் ஆறு லட்சம் மதிப்பில் சட்டமன்ற நிதியில் இருந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கட்டிடம் அமைக்கப்பட்டது. மேலும் குடியாத்தம் வாசவி கிளப் சார்பில் பதினோரு லட்சத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம், குடிநீர் டேங்க் உள்ளிட்டவை என மொத்தம் பதினேழு லட்சத்தில் ஆர்ஓ பிளான்ட் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வாசவி கிளப் மாவட்ட நிர்வாகி ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு சுத்திகரிப்பு தல நிலையத்தினை திறந்து வைத்தார். இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் ஆர்ஓ பிளான்ட் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். இதில் வாசவி கிளப் தலைவர் பக்தவச்சலம், குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையின் அலுவலர் மாறன் பாபு, நகரமன்ற உறுப்பினர்கள் கோவிந்தராஜன், சுமதி மகாலிங்கம், அரசு மருத்துவமனையின் ஆலோசனைக்குழு உறுப்பினர் கல்லூர் ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.